இருந்தாலும் பொண்ணு தங்கத்துக்கு பாரதமெங்கும் அற்புதமாக அவருடைய புகழ் ஓங்கி ஓங்கி வளர்ந்து இருக்கிறதை நாம் கண்டுகளித்து வருகின்றோம். அந்த வகையிலே பசும்பொன் இடத்திலே கடந்த ஒரு வார காலமாக முளைப்பாரி எடுத்து பால் குடம் எடுத்து நமது தாய்மார்கள் எல்லாம், சகோதரிகள் எல்லாம், நம் உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாம் இதை ஒரு பெரிய திருவிழாவாக அப்படி வாழ்ந்த மறைந்த தலைவர்களுள் நமது முத்துராமலிங்க தேவர் ஐயா. நமது இப்பொழுது நமது தேவர் சிலைக்கு மரியாதை செலுத்தி வருகின்ற பசும் அண்ணா, இந்த காரை கொஞ்சம் வெளியே போட்டுருங்கண்ணா. நமது அன்பு சகோதரர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த உள்ளே வந்த காரை கொஞ்சம் வெளியில் இந்த அவரோடு வாழ்ந்த காலத்திலே நாமும் வாழ்கின்றோம் என்று நினைக்கிறதை பார்க்கும் பொழுது சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நமக்கும் எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நாம் பெருமை கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு கடந்த சிறு வயதிலே சித்தர் ஆனவர், முருகப்பெருமானின் அருள் பெற்று காட்சி கண்டவர் வள்ளல் பெருமகனாரும் முத்துராமலிங்க தேவரும் ஐயா அவர்களும். ஐயா காரு கொஞ்சம் உள்ள கொட்டி போட்டுருங்க ஐயா, காரை உள்ள போட்டுருங்க, அப்படியே அந்த பக்கம் கொண்டு போய் அந்த பக்கம் போட்டுருங்க, உள்ள கொண்டு வராதீங்க. ஆக இப்பொழுது வருகை புரிந்த பசும்பொன் தேசிய கழகமும் இன்று வரவேற்கப்படுகிறது. தெய்வ திருமகனாருக்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்ற நமது சகோதரர் அத்தனை பேருக்கும் தேவர் பேரவையின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மூவேந்தரின் சார்பாகவும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஆக வருகை புரிகின்ற அத்துணை பேர்களுக்கும் நமது இருகூர் நகர தேவர் பேரவையின் சார்பாக வருக வருக என்று மேலும் ஒரு அப்படி தெய்வ திருமகனார் உக்கரம் என்றால் அவருக்காக இல்லை, சிறைவாசம் தான். அன்னைக்கு இருக்கிற சிறைவாசம் எல்லாம் ரொம்ப கடினமானது. அந்த சிறைவாசத்தை அனுபவித்து மக்களுக்காக
தேவரைகள் இரண்டு முறை வந்து, அது ஒரு முறை வரும்போது உள் ரவுண்டு இருக்காங்களே, இந்த இதிலிருந்து அங்காளம்மன் கோயில் இந்த காரணத்தால் பச்சை மட்டை பூரா பந்தல் போட்டு முத்துராமலிங்க தேவரை நிழல் பட்டு வெயில் படாமல் அழைச்சு வந்தார்.
இன்னொன்று உங்களுக்கு எல்லாம் தெரியும், பிரதோஷ வழிபாடு. உங்களுக்கு எல்லாம் பிரதோஷ வழிபாடுனா இந்த பிரதோஷ வழிபாடு நடந்தது. அப்படிப்பட்ட அற்புதமான தெய்வீகத்திற்கு சொந்தமானது. காவலர்கள் இங்கே இருக்கின்றார்கள். காவல் காப்பதற்கு, யாரை காப்பதற்கு? மக்கள் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு காவலர்கள், தெய்வம் நமக்கெல்லாம் காவல் காக்கின்றது. ஆனால் காவலர்கள் மக்களை வருகின்றார். ஒரு இடத்துல ஹோட்டலில் சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது கண்ணாடியில் பார்த்தவுடன் முத்துராமலிங்க தேவர் கண்ணாடியில் முருகனாக தெரிந்தார்.
மூவேந்தரின் சார்பாகவும் வருக வருக என்று வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வருகின்ற அத்துணை பேர்களையும்
எனவே ஆங்காங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய 4 சக்கர வாகனங்கள் மற்றும் 2 சக்கர வாகனங்களை அப்புறப்படுத்தி உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தேவரையாவுக்கு மரியாதை செலுத்துமாறு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
அவரை போற்றி நம்முடைய கவிஞர் ஆறுமுகம் அவர்கள் இப்பொழுது ஒரு கவிதை வாசிப்பார்கள்.
அமுதாய் நின்று பெற்றல தாய்மார்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேர்
இப்பொழுது அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சார்பாக மாவட்ட தலைவர் அவர்களும்
காடு தளர்களின் செழிப்பும் ரோஜாவின் அழகும் மல்லிகையின் மணமும் ஒன்று.
அவருடைய சீடராக, அவருடைய வழித்தோன்றலாக, அவருடைய 18 ஆண்டுகள் அவரோடைய பணிபுரிந்து
பெரியவர்களே, இருகூர் நகர தேவர் பேரவையின் சார்பாக தமிழ் தாய் வாழ்த்து, வரவேற்புரை, தலைமை உரை மற்றும் முன்னிலை அவர்களோடு சேர்ந்து மரியாதை செய்து அவருக்கு வரவேற்பளித்து பெரும் பங்காற்றி இருகூரிலே அந்த காலத்திலே ஒரு நிழல் படம் எடுத்துக் கொண்டார்கள். அந்த நிழல் படத்தை வைத்து இந்த இருகூர் பெரியவர்கள் எல்லாம் அந்த காலத்திலே பெற்றார்கள். இப்பொழுது நம்முடைய இருகூரிலே அமைக்கப்பட்டிருக்கிற பசும்பொன் ஐயா அவர்களுடைய திருவுருவ சிலை கடந்த 21/1/1990ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. அப்பொழுது தமிழ் உறவின பெண்கள் மற்றும் தாய்மார்கள் எல்லாம் வரிசையாக
2000 பெண்கள் நிற்கிறேன். அதனால வரிசை லைன் பண்ணுங்க. தயவு செய்து முன்னாடி 5 பேர் நிக்க வைங்க. ஜெயக்குமார் 5 பேர் நிக்க வைங்க. அவங்க பின்னாடி 10 பேர் நில்லுங்க.
இடம் ஃப்ரீயா இருக்குது, எல்லாரும் தள்ளி தள்ளி நீங்களும் அதை அப்படியே லைனா நில்லுங்க. ஒவ்வொருத்தர் பின்னாடி அப்படியே பின்னாடி வந்துருங்க, சைடுல வந்துருங்க. எல்லாரும் அப்படியே ஜாயின் பண்ணிருங்க. வரவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணி ட்ரம்ஸ் அடிக்கிற தம்பிங்க முன்னாடி போயிருங்க, மேடைக்கு முன்னாடி வந்துருங்க. ட்ரம்ஸ் தம்பிகளை கலர் பண்ணிக்கிறவங்க இங்க பாருங்க. தமிழ் அவங்களை சொல்லுங்க. பால் குடத்தை யாரும் வைக்க கூடாது. பால் குடம் அவங்க அவங்க கையில வச்சிருக்கணும். உங்க கையால ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணணும். தேவதையாவுக்கு நேர்த்தி கடனோடு பால் குடத்தை உங்க கையால அபிஷேகம் பண்ணணும்.
அம்மன் கோயில் பின்னாடி போயிருங்க, மைதானத்துக்கே போயிடலாங்க. நவீன்ராஜ் கொஞ்சம் லைன் பண்ணுங்க, வந்து லைன் பண்ணுங்க. முளைப்பாரி எல்லாமே வந்து சேர்ந்துட்டானுங்க, கொஞ்சம் கவனம் கொடுங்க. முளைப்பாரி இங்க வரவே விழாவை தொடங்கிடலாம். தயவு கூர்ந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு நின்னீங்கன்னா இன்னும் 10 நிமிஷம் நிகழ்ச்சி முடிச்சிடலாம்.
மூவேந்தர் நண்பர்கள் அப்படியே அந்த லேடிஸை முன்னாடி அனுப்பி விடுங்க. அப்படியே அந்த நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்கிறவங்க அப்படியே முன்னாடி அனுப்பிச்சு விட்டீங்கன்னா லைன் பண்ணி நின்னுக்குவாங்க. முளைப்பாரியை யாரும் கீழே வைக்க கூடாது, அவங்கவுங்க கையில வச்சிருங்க. மூவேந்தர் நண்பர்கள்
தேவர் ஐயா அருளுடைய அருள் கிட்டும் என்கின்ற ஒரு அன்பான ஒரு நிகழ்ச்சியிலும் VAK Natarajan ஆகிய மூவரும் பசும்பொன் தேவர் சிலை அமைப்பு குழு சார்பாக இந்த அருமை.
இருக்குது, அதுக்கு வழி விட்டு நில்லுங்க. உள்ள கொண்டு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கங்க. உற்சவர் சிலை வந்து நம்ம வழிவிட்டு உற்சவர் சிலையை உள்ள கொண்டு வந்துடலாம். வெள்ளி கிரீடம் மூவேந்தர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. பட்டாசு வெடிக்க போறாங்க. மூவேந்தர் நண்பர்கள் இங்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். தள்ளி தெப்பரத்துல தள்ளி அங்காளம்மன் கோயில் மைதானத்துக்கிட்ட வச்சுக்கலாம். திருவுருவ சிலை உள்ள வந்த உடனேயும் நம்ம விழா தொடங்கிடும். எல்லாரும் ஒரு சில நிமிடங்கள் காத்திருக்கணும். உற்சவர் பட்டாசு வெடித்த மூவேந்தர் நண்பர்களுக்கு தேவர் பேரவையின் சார்பாக நன்றிகள். சாரோட வண்டி அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தாங்கன்னா உற்சவர் சிலை உள்ள வந்துடும். இப்பொழுது தேவரையா அவர்களுக்கு கிரீடம் மற்றும் மாலை பேரூராட்சி தலைவர் மற்றும் மூவேந்தர் நண்பர்களுடைய தலைமையில் நடைபெற இருக்கிறது. மூவேந்தர் நண்பர்கள் வெள்ளி கிரீடம் மற்றும் மாலை அணிவிக்க இருவர் பேரூராட்சியுடைய தலைவர் சந்திரன் உள்ள வந்தோடனே நம்ம விழா தொடங்கிடும். மகளிர் எல்லாரும் அவங்க அவங்க கொண்டு வந்த முளைப்பாரியை கையில வச்சிருங்க. திருப்பி பால் குடத்தையும் அவங்க அவங்க கையில.